வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது திமுக கூட்டணி கட்சிகளை இபிஎஸ் இடிக்கும் ரகசியம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையை அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தனிப்பட்ட முறையில் தாக்கி பேசிய விவகாரம் காங்கிரஸ் வட்டாரத்தில் காட்டத்தை கிளப்பி இருக்கும் நிலையில் திமுகவை விட்டுவிட்டு அதன் கூட்டணி கட்சிகளை பழனிசாமி வம்புக்கிழுத்து பேசுவது ஏன் என்ற சர்ச்சையும் வெடித்திருக்கிறதுனே சொல்லலாம். அதிமுக பாஜக உடன்படிக்கை ஏற்படுவதற்கு முன்பு திமுக கூட்டணியில் இருக்கும் சில கட்சிகளுக்கு அந்த பக்கம் அணி மாறிவிடலாமா என்ற சபலமும் லேசுபாசாக இருந்ததுன்னே சொல்லலாம். அதனால் அந்த கட்சிகளும் அதிமுகவை அட்டாக் செய்யவில்லை. அதிமுகவும் அதில் சில கட்சிகளை போற்றி பாடியதுன்னே சொல்லலாம். இந்த நிலையில் அனைவரும் சந்தேகப்பட்டது போலவே மீண்டும் அதிமுக பாஜக உறவு மலர்ந்ததுன்னே சொல்லலாம். இதனால் திமுக கூட்டணி கட்சிகள் மாற்று சிந்தனையை மூட்டை கட்டி வைத்துவிட்டு பாஜகவுடன் அதிமுக கூட்டணி சேர்ந்ததை விமர்சிக்க ஆரம்பித்தன. அதேபோல் பழனிசாமியும் திமுக கூட்டணி கட்சிகளை காய்ச்சி எடுக்க ஆரம்பித்திருக்காருன்னே சொல்லலாம். முதலில் விசிகாவை வம்புக்கிழுத்த பழனிசாமி விசிகாவை திமுக விழுங்கிவிடும் என்றார். அதற்கு எளிய மக்களின் கட்சியான விசிகாவை யாராலும் வீழ்த்தவும் முடியாது, விழுங்கவும் முடியாது என்று பதிலடி கொடுத்தார் திருமா. அடுத்து காம்ரேடுகளை கலாய்த்த பழனிசாமி இந்த தேர்தலோடு கம்யூனிஸ்ட் கட்சிகள் காணாமல் போய்விடும் என்றார். இதற்கு பதில் சொன்ன சிபிஎம் மாநில செயலாளர் பெ. சண்முகம் காணாமல் போகப் போவது கம்யூனிஸ்டுகளா அதிமுகவா என்பதை 2026 தேர்தல் முடிவுகள் சொல்லும் என்றார். அடுத்ததாக இப்போது காங்கிரஸ் அட்டாக்கில் வந்து நிற்கிறார் பழனிசாமி அவர்கள். ஆளும் கூட்டணியை விமர்சிப்பதுதான் எதிர்க்கட்சிகளின் வேலையே என்றாலும் பழனிசாமியின் விமர்சனங்களுக்கு பின்னால் என்ன சொன்னாலும் அந்த கூட்டணி அப்படியே இருக்கிறதே என்ற ஆதங்கமே மேலோங்கி இருப்பதாக சொல்லும் அரசியல் நோக்கர்கள் மிகப்பெரிய ஒரு கட்சியை வழிநடத்தும் தலைவருக்கு தனி மனித தாக்குதல் நடத்தும் அளவுக்கு வன்மம் தேவையில்லையே என்கிறார்கள். பாஜகவுடன் அதிமுக கூட்டணி சேர்ந்ததில் திமுகவுக்கு கோபம், அதேபோல் திமுக கூட்டணி கட்டுக்கோப்பாக இருப்பதில் அதிமுகவுக்கு கோபம். இப்படித்தான் போய்கொண்டிருக்கிறது இன்றைய தமிழக அரசியல் களம். இதில் தாங்கள் அதிமுகவுடன் இருப்பதால் திமுக அணியில் இருக்கும் எந்த கட்சியும் அதிமுக அணிக்கு வராது என்று தெரிந்தும் பாஜக தலைவர்களும் திமுகவின் தோழமை கட்சிகளும் துவைத்து தொங்கவிட்டு கொண்டிருக்கிறார்கள். அதுவும் தமிழிசை சவுந்தரராஜன் திருமாவளவனை துணை முதல்வராக்க வேண்டும் என்று அக்கறைப்படுகிறார்னே சொல்லலாம். ஆக இவர்களின் ஏக்கமும் எதிர்பார்ப்பும் திமுக கூட்டணி எப்படியாவது சிதைந்து விடாதா என்பதற்காகவே இருக்கிறது. பாஜகவுடன் மீண்டும் கூட்டணி சேர்ந்ததுமே இன்னொரு மிகப்பெரிய கட்சி அதிமுக கூட்டணியில் இணையப் போகிறது என்று சஸ்பென்ஸ் வைத்தார் பழனிசாமி. ஆனால் அப்படி எந்த கட்சியும் எம்ஜிஆர் மாளிகை பக்கம் எட்டி பார்க்கவில்லைன்னே சொல்லலாம். அவர் சொன்ன அந்த கட்சி தாவேக்காவாக இருக்குமோ என ஹாஸ்யங்கள் ரெக்கை கட்டிய நிலையில் விஜயும் அதிமுக கூட்டணிக்காக கதவுகளை அடைத்து சாத்தினார். இதனால் அதிமுக அணிக்கு போகலாமா என யோசித்து கொண்டிருந்த தேமுதிகவும் பாமகவும் இப்போது என்ன அவசரம் என பதுங்கிவிட்டனே சொல்லலாம். இப்படி பாஜகவை தவிர அதிமுக முகாமுக்கு இதுவரைக்கும் வேறெந்த கட்சியும் வராத நிலையில் திமுக தனது கூட்டணியை கட்டுக்கோப்பாக வைத்திருப்பதுடன் இன்னும் சில கட்சிகளையும் தங்கள் பக்கம் ஈர்க்க தந்திர காய்களை நகர்த்தி வருகிறதுனே சொல்லலாம். இதையெல்லாம் பார்த்துவிட்டுதான் திமுகவை விட்டுவிட்டு திமுக கூட்டணி கட்சிகளை விமர்சித்து அந்த கூட்டணிக்குள் குண்டு வீசி பார்க்கிறார்கள் பழனிசாமி அவர்கள். தனது விமர்சனங்களால் திமுக கூட்டணியில் இருக்கும் கட்சிகள் ரோசப்பட்டு கூட்டணியை விட்டு வெளியேறிவிடாதா என்பதனை பழனிசாமியின் எதிர்பார்ப்புகள் ஆகும். ஆனால் அவர் தனக்கு பக்கத்தில் பாஜகவை வைத்துக்கொண்டு பேசுவதால் திமுக கூட்டணி கட்சிகள் அவரது ஒவ்வொரு விமர்சனத்துக்கும் பதிலடி கொடுத்து வருகின்றன சொல்லலாம். திமுக கூட்டணியை கலைப்பதற்கான விமர்சனங்கள் கை கொடுக்காமல் போனதால் அடுத்தடுத்ததாக சமூக வலைதள பதிவுகள் மூலமாக சும்மா இருக்கும் காங்கிரஸை சுரண்டிவிட ஆரம்பித்திருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சி விஜயுடன் கூட்டணி வைத்தால் அந்த கூட்டணி 175 தொகுதிகளில் வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்பில் தெரிய வந்திருப்பதாக இப்போது சமூக வலைதளத்தில் செய்திகளை பரப்பியிருக்கிறார்கள். அதற்கேற்ப காங்கிரஸ்காரர்களும் திமுக கூட்டணியில் எங்களுக்கு மரியாதை இல்லை, இம்முறை கூடுதல் சீட் கேட்போம், அமைச்சரவையிலும் பங்கு வேண்டும் என்றெல்லாம் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள்னே சொல்லலாம். பழனிசாமியும் பாஜகவும் எதிர்பார்ப்பதும் இதைத்தானே. இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.